அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தைப்பூசம் அன்று தானம் செய்ய வேண்டிய பொருளை பற்றி பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி, அதாவது நாளைய செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாளும் வர இருக்கு. சாறை சாறையாக பக்தர்கள் முருகன் கோவிலுக்கு படையெடுப்பதை நம்மால் பார்க்க முடியும். சாலையோரம் எங்கும் தண்ணீர் பந்தலும் நீர்மோரும் பிரசாதமும் வழங்குவார்கள். இந்த தைப்பூச திருநாளில் அன்னதானம் செய்வது மிகச் சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்களும் உங்களால் இயன்ற அன்னதானத்தை பக்தர்களுக்காக கொடுக்க வேண்டும். தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்க தைப்பூச திருநாள் அன்னைக்கு எந்த பொருளை பக்தர்களுக்கு அன்னதானமாக கொடுத்தா கடன் சுமையிலிருந்து விடுபடலாம் அப்படின்ற ஆன்மீகம் சார்ந்த பதிவை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முருகனுக்கு உகந்தது அப்படின்னா அது மலை தேன். சுத்தமான தேன் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. சுத்தமாக காய்ச்சிய பால்ல தேவைக்கேற்ப தேன், வாசனைக்காக ஏலக்காய் போட்டு நல்லா கலந்து இதை முருகனுக்கு எடுத்துட்டு போங்க. குருக்கள் கிட்ட இந்த பிரசாதத்தை கொடுத்து முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதை வாங்கிக்கோங்க. பிறகு சின்ன சின்ன டம்ளர்ல இந்த பாலை ஊத்தி கோவிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு தானமா கொடுங்க. வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செஞ்சாலும் சரி, அந்த பாலை ஒரு பாத்திரத்துல ஊத்தி கொண்டு போய் வீதியில இருக்கிறவங்களுக்கும் இந்த பாலை வந்து நீங்க தானமா அவங்களோட கையாலேயே கொடுக்கும் போது கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1 லிட்டர் பால், 2 லிட்டர் பால், 5 லிட்டர் பால் அப்படின்னு உங்களோட நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த தானத்தை நீங்க பண்ணிக்கலாம். இந்த பாலை நீங்க கொடுக்கும் போது உங்க பக்கத்துல எந்த உயிரினம் வந்தாலும் அந்த உயிரினத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது. நாய், பூனை, பசு எந்த ஜீவராசிகள் வந்தாலும் கொடுக்கலாம், தவறே கிடையாது. மனிதர்களுக்காக மட்டும்தான் இந்த தானம் அப்படின்னு சொல்லி மற்ற ஜீவராசிகளை உதாசீனப்படுத்திடாதீங்க. முருகர் எந்த ரூபத்திலாவது வந்து நீங்க கொடுக்கிற இந்த பிரசாதத்தை குடிச்சிட்டு உங்களுக்கான ஆசியை வழங்கி விடுவார். இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருக்கிற முருகன் திருவுருவ படத்திற்கு பண்ணிட்டு வீட்டு பக்கத்திலேயே இந்த பாலை நீங்க அன்னதானம் பண்ணாலும் தவறு கிடையாது. ஆனா கட்டாயமா தைப்பூச திருநாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போய் வழிபாட்டை மேற்கொள்ள தவறிடாதீங்க. தைப்பூசத்தன்னைக்கு இந்த பால் தேன் ரெண்டையும் சேர்த்துதான் தைப்பூசத்தன்று இந்த பால் தேன் ரெண்டையும் சேர்த்து தானம் கொடுத்துட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. வாரம் தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பங்குனி உத்திரம் இது போல முருகனுக்கு என்ன விசேஷ தினங்கள் வந்தாலும் அந்த நாள்ல இந்த பொருளை பக்தர்களுக்கு தானம் கொடுக்கும் பழக்கத்தை அப்படியே வச்சுக்கோங்க. ஆயுள் முழுவதும் உங்களை கடன் வாங்க விடாமலும் செல்வந்தர்களாகவும் வச்சுக்கொள்ளக்கூடிய சக்தி இந்த எளிமையான பரிகாரத்துக்கு இருக்குங்க. வீட்டுல முருகனுடைய சிலையோ இல்லைன்னா வேல் வச்சிருந்தாலும் சரி, அதுக்கு தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. முடிஞ்சவங்க பஞ்சாமிர்தம் செஞ்சு நெய்வேத்தியம் வச்சு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த எளிமையான வழிபாடு இந்த தைப்பூச திருநாள்ல உங்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு இந்த ஒரு அருமையான ஆன்மீக விஷயத்தோட வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே முருகரை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, முருகரை பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சரவணபவ அப்படின்ற முருகனின் 6 எழுத்து மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.